சிவ வடிவம் இலிங்கோற்பவ மூர்த்தி. நான்முகனுக்கு இரண்டாயிரம் சதுர்யுகம் ஒரு நாளாக உள்ளது. ஒரு முறை நாள் கணக்கு முடிந்து உறங்கப் போனார். உடனே தேவலோகத்திலிருந்து மகலோகம் சென்றனர். அப்பொழுது பெரும் கடற்பெருக்கு தோன்றி உலக உயிர்கள் அனைத்தையும் அழித்தது. அதனால் உலகம் மறைந்து விட்டது. திருமால் ஒரு ஆலிலை மேல் சின்னஞ்சிறிய குழந்தை வடிவத்துடன் உறங்கினார். இதனை கண்ணுற்ற அனைவரும் குழந்தையை ஆராதித்து மகிழ்ச்சி அடைந்தனர். அதனை கேட்டு எழுந்த திருமால் பழைய உலகத்தை தேடினார். அது பாதாளத்தில் இருப்பதை பார்த்தார். உடனே வராக அவதாரம் எடுத்து தனது கொம்பினால் குத்தி கொண்டு வந்து முறைப்படி நிறுத்தினார். பின் பாற்கடலில் நித்திரையில் ஆழ்ந்தார். இதனிடையே நான்முகனுக்கு இரவு நீங்கி பகல் ஆரம்பமானது. அனைத்து தேவமாந்தர்களையும் ஈரேழு உலகங்களையும் திரட்டி இந்திரனையும் சபை நிறுத்தி அரசாள செய்தார். இடையில் ஏற்பட்ட சம்பவம் தெரியாததால் இந்த உலக இயக்கம் தன்னாலேயே என கர்வம் கொண்டார். தானே முழுமுதற் கடவுள் என்ற எண்ணத்துடன் உலகை வலம் வரும்போது பாற்கடலில் யோக நித்திரையில் திருமால் இருப்பதைக் கண்டு அவரிடம் சென்று நீங்கள் யார் என்று கேட்டார். அவரோ நான் உனது தந்தை என்று வெறுத்து போய் கூறினார். இதனால் பெரும் வாக்குவாதம் ஏற்பட்டது. இருவருக்கும் ஏற்பட்டது. அது யார் பெரியவர் என்ற அளவில் பெரும் போரானது. இப்போரினால் உலக உயிர்கள் அனைத்தும் வாடின. உடனே நாரதர் தோன்றி நீங்கள் இருவருமே பெரியவர் கிடையாது, சிவபெருமான் தான் அனைவருக்கும் விடவும் பெரியவர் என்று உரைத்தார். மேலும் இனியும் போர் தொடர்ந்தால் ஜோதி ரூபமாக சிவபெருமான் தோன்றுவார் என்று கூறி மறைந்தார். இருந்தாலும் கூட இரண்டு இரண்டு பேரும் விடாமல் போர் தொடர்ந்தது செய்தனர். சிறிது நேரத்திற்கு பின் பெரும் ஜோதி தோன்றியது. அதிலிருந்து அசரீரி கேட்டது. உங்கள் இருவரில் எவர் எனது அடியையும் முடியையும் கண்டு வருகிறார்களோ அவர்களே பெரியவர் என்று அசரீரி கூறியது. உடனே நான்முகன் அன்னமாக மாறி முடியை தேட, திருமால் வராகமாக மாறி அடியை தேட இரண்டுமே கிடைக்கவில்லை. இருவரும் சிவனே சரணம் என்று சிவனை அடைந்தனர். மனம் வருந்தி இருந்தனர். உடனே இருவரும் ஒன்றாக அங்கே ஒரு சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்து பூஜித்தனர். உடனே சிவபெருமான் தோன்றி இருவரிடத்திலும் நான்முகன் என் வலதுபுறத்திலும் திருமால் என் இடதுபுறத்திலும் தோன்றியவர்கள் எவனே எனக்கு இருவரும் ஒன்று என்று கூறி மறைந்தார். வானுக்கும் பூமிக்குமாக நின்ற ஜோதி வடிவம் சிறிது சிறிதாக குறைந்து மலையாக மாறியது. அதுவே திருவண்ணாமலையாகும். அவர்கள் இருவரும் வணங்கிய சிவலிங்கமே லிங்கோற்பவராகும். திருவண்ணாமலையில் அருணாச்சலேஸ்வரர் ஆலயத்தில் இருக்கும் லிங்கோற்பவரை வணங்கினால் நாம் செய்த அனைத்து குற்றங்களும் மறைந்துவிடும். இனி குற்றம் செய்யும் எண்ணம் கூட வராது. நமக்கு வேண்டிய அனைத்தையும் அளிக்க வல்லவர். இங்கு பௌர்ணமி கிரிவலம் மிகவும் விசேஷமானது. மேலும் இவரை வணங்க சூரிய கிரகணத்தால் உண்டாகும் அனைத்து பிரச்சனைகளும் விலகும். வெண்ணிற நந்தியாவர்த்தால் மலர்களால் அர்ச்சனையும் சாதம் அல்லது பால் நைவேத்தியம் பௌர்ணமி அன்று கொடுக்க சித்தம் தெளிவடையும். மேலும் இங்குள்ள சிவபெருமானுக்கு குளிர்ச்சியான நன்னையில் அபிஷேகம் செய்தால் வெப்ப நோய்கள் நீங்கும். மனநோய்கள் இருந்தால் அவையும் தெளிவு பெறும். அதனால் நீங்கள் திருவண்ணாமலை சென்று கிரிவலம் செய்து இறைவனது அருளை பெறுவீர்களாக.